அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை இவ்வாறு வலிக்கும் என்று. இதற்கு அவனது தந்தையின் வேப்பங்குச்சி அடி எவ்வளவோ மேல் என்று நினைத்தான். பேசாது அதையே வாங்கியிருக்கலாம் கூட என்று நினைத்தான். வீட்டின் திண்ணையில் படுத்துக்கொண்டு வயிற்றை பிடித்தவாறு அம்மா அம்மா என்று கத்திக்கொண்டும் துடித்து கொண்டும் இருந்த மகன் மகேந்திரனை பார்த்த அவனது தாய் சந்திரா மேகத்தின் பின் ஒளிந்து கொண்டு என்னிடம் வந்துவிடாத மகனே என்று கண்கலங்கி கொண்டிருக்கிறாள். மகேந்திரன் இப்போதுதான் பள்ளி படிப்பை முடித்தான். கல்லூரியில் எதனை படிக்கலாம் என்று அவனுக்கு மாறி மாறி அவனின் சொந்தங்கள் அவனது காதில் ஓதிக்கொண்டிருந்த காலம் அது. அவனுக்கு மீசை சற்று தெரிய ஆரம்பித்தாலும் விளையாட்டு புத்தி குறைய ஆரம்பிக்கவில்லை. அது கூடிக்கொண்டேதான் போகிறது. அவன் விளையாட்டாக செய்யும் விஷயங்கள் சில நேரம் விபரீதம் ஆவது உண்டு. அப்படித்தான் ஒரு நாள் விளையாட்டாக தனது தந்தையின் தொலைபேசியை சற்று தூக்கி போட்டு பிடிக்கலாம் என்று தூக்கி போட்டு பிடிக்க கீழே விழுந்து பல பாகங்களானது அவரது தொலைபேசி. கீழே விழுந்த பாகங்கள் பலவற்றை அப்படி இப்படி எப்படி என்றெல்லாமோ சேர்த்து வைத்து பொருத்தி பார்த்தான். ஒன்றும் வேலைக்கு ஆகவில்லை. அப்பா சற்று தாமதமாக வந்தால் தனது பெரியப்பா மகனிடம் கொண்டு போகலாம், அவனுக்கு தொலைபேசியை இணைப்பதெல்லாம் கைவந்த கலை என்று நினைத்து கொண்டே வீட்டை விட்டு வெளியே வர அவன் எதிரே வந்தார் சுப்பிரமணியம். முறுக்கு மீசையும் சற்று நரைத்த தலைமுடியும் வயலில் உழைத்து கருத்து முறுக்கேறிய உடலுமாக அவர் இருந்தார். வயது 50 சென்ற வாரம்தான் தொட்டது. 4 ஏக்கர் நஞ்சை நிலத்தில் விவசாயம் செய்கிறார். நெல் அறுத்த வயக்காட்டில் மேய்ச்சலுக்கு கட்டிய மாட்டை அவிழ்த்து கொண்டு வந்தார். அவரை பார்த்து முழித்து கொண்டே இருந்த மகேந்திரனை ஒரு மாதிரி பார்வையிட்டு கொண்டே, மாட்டு கொட்டகையில் மாட்டை கட்டும்போது யாராச்சும் ஃபோன் பண்ணுனாங்களா என்று சாந்தமாக கேட்டார் அவர். இல்லப்பா என்றான் மகேந்திரன். கேள்வியை முழுமையாக கேட்டு முடிப்பதற்கு முன் முகம் கை கால் கழுவிவிட்டு வீட்டில் புகுந்தவர் தனது அம்மாவை தேடிக்கொண்டு சமையல் அறையில் நுழையும் போதுதான் தெரிந்தது அவனது அம்மா ஊருக்கு சென்று இருக்கிறாள் என்று. இவ்வளவு நேரம் ஆகியும் அம்மா இன்னும் ஏன் வரவில்லை? 4 மணி பேருந்தை பரதூரில் பிடித்திருந்தால் இந்நேரம் சூரக்குழிக்கு வந்திருக்க வேண்டுமே என கணக்கிட்டார். சரி, எதற்கும் தனது தாய் மாமாவின் மகனுக்கு அழைத்து கேட்போம் என்று தொலைபேசியை தேடினார். காணவில்லை. அது சில துண்டுகளாக மகேந்திரன் மடித்து கட்டியிருக்கும் லுங்கியில் இருந்தது. வாசலுக்கு வந்து பார்த்தார். மகன் லுங்கியை பிடித்து கொண்டு சத்தமில்லாமல் நடந்து செல்வதை கவனித்தார். டே நில்றா என்று சத்தமிட்டார் சுப்பிரமணியம்.
நின்றான் மகேந்திரன். அவனது லுங்கியில் மடிப்பில் இருப்பது தொலைபேசி என்று கண்டுபிடித்து விட்டார். போனக்குடு என்றார் கோபமாக. மகேந்திரனுக்கு வேர்வையோடு சேர்ந்து கண்ணீரும் சொட்ட சொட்ட எடுத்து கொடுத்தான் துண்டான தொலைபேசியை. என்னடா இது என்றார். தெரியாம கீழே விழுந்துடுச்சு பா என்றான். வாசல் அருகே நின்று கொண்டு அதன் போக்கிற்கு ஆடிக்கொண்டிருந்த வேப்ப மர கிளையை பிடித்து நிறுத்தினார். இருப்பதில் அவர் கண்ணுக்கு பெரிது என்று தெரிந்த கிளையை பிடித்து முறித்தார். வேப்ப இலை கொண்ட காம்புகளை இலையோடு அகற்றிவிட்டு, எப்படிடா தெரியாம விழுகும் என்று கேட்டார். மகேந்திரனின் உடலில் இப்படித்தான் விழுகும் என்று தோல் பட்டை பட்டையாய் சிவக்கும் அளவு விழுந்தது அடி. துடித்தான். அவனது அம்மாவை 10 நிமிடமாக கூப்பிட்டான். அவள் வந்து தடுக்கவில்லை. அவள் சென்று 17 வருடங்கள் ஆகிவிட்டது. பின் ஆயா என்று கூப்பிட்டான். சாலையில் நடந்து வந்த 70 வயது சுப்பிரமணியத்தின் அம்மா ஓடி வந்தாள் தன் மகனை தடுக்க. என் சாமியை கொன்னுடாத சாமி என்று பேரனை கட்டி அணைத்து கொண்டாள் காமாட்சி அம்மா. இது முதல் முறை இல்லை. இதற்கு முன் பலமுறை நடந்தேறி இருக்கிறது இக்காட்சி. தந்தை வேப்பங்குச்சியை உடைப்பதும், உடைத்த குச்சி உடையும் வரை அடிப்பதும், அதை மகன் வேண்டாம் வேண்டாம் என்று கூறி வாங்குவதும், அப்போதெல்லாம் ஆயா என்று மகேந்திரன் கூப்பிடும் வரை பேரன் அலறல் சத்தம் காதில் விழாதவாறே வேலை செய்து கொண்டிருப்பாள் காமாட்சி அம்மா. காமாட்சி அம்மாவிற்கு ஏதோ மகேந்திரன் அம்மா என்று கூப்பிட்டால் அதனை கேட்க மாட்டேன் என்கிறது போல் அவளது காது. மகேந்திரனுக்கு 6 வயது ஆகும் வரை தாய் இல்லா பிள்ளை என்று செல்லம் கொடுத்து சுப்பிரமணியன் வளர்த்த போது ஊர்க்காரன் ஒருவன் பையனுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்காதையா, கெட்டு போயிடுவான் என்று கூற அன்று எடுத்தார் வேப்பங்குச்சியை மகன் செய்யும் சின்ன சின்ன தவறுகளை தட்டி கேட்க. மகேந்திரன் இப்போது வயிற்றை பிடித்து கொண்டு துடிக்க காரணம் எதுவென்றால் ஒரு ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டியா? ஆம், ஆட்டுக்குட்டியாதான். அது பிறந்து 3 வாரங்கள் கூட முடியவில்லை. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 17 நாட்கள் தான் ஆகிறது. 17 நாட்கள் ஆகிய ஒரு ஆட்டுக்குட்டி 17 வருடங்களை வெற்றிகரமாக கடந்த ஒருவனை இக்கதியில் ஆக்கிவிட்டது. சென்ற வருடம் சுப்பிரமணியன் மாடுகளோடு சேர்ந்து ஆடு வளர்க்கலாம் என்று நினைத்தார். அதற்கு காரணம் மாட்டு எருவை விட ஆட்டு எருவு நிலத்திற்கு சக்தியுள்ளது என்று அவர் ஏதோ ஒரு வார இதழில் படித்திருந்தார். முதலில் ஒரு ஜோடி வெள்ளாடு வாங்கினார். வளர்த்து பார்க்கலாம், முடிந்தால் வைத்து வளர்க்கலாம், இல்லை என்றால் விற்றுவிடலாம் என்று நினைத்தார். ஆடு வந்த நாளிலிருந்து வேப்பங்குச்சிகள் நிறையவே உடைத்தார். மகனை அடிப்பதற்கல்ல, ஆட்டுக்கு உணவளிக்க. ஒரு வருடமாய் மகனுக்கு அடி எதுவும் விழாது இருந்தது. 12ஆம் வகுப்பு படிக்கிறான் அவன் என்று நினைத்து அவர் அடிக்காமல் இருந்தாரா, இல்லை இனி அடிக்க வேண்டாம் என்று நினைத்தாரா, இல்லை அவரை கோபப்படுத்தும் அளவிற்கு மகேந்திரன் எதுவும் செய்யாமல் இருந்தானா, அது அவர்களுக்குத்தான் தெரியும்.
தேர்வு முடிந்து விடவும் ஆடு குட்டி போடவும் சரியாக இருந்தது. அன்று மகேந்திரன் வீட்டிற்கு வரும்போது அவனது தந்தையை பார்த்தான். அவர் அவனை கூட இப்படி கொஞ்சியிருப்பாரா என்று தெரியவில்லை அவனுக்கு. என் செல்லம், என் தங்கம், என் பவுனு, என் லட்டு என்று கொஞ்சி தள்ளினார் ஆட்டுக்குட்டியை. அது ஒரு பெண் குட்டி. அன்றே அவர் முடிவு செய்தார், ஆட்டினை தொடர்ந்து வளர்க்கலாம் என்று. ஒரு மாதம் முடிந்த பின்னர் மீண்டும் ஒரு ஜோடி ஆடு வாங்கலாம் என்று மனதில் நினைத்து கொண்டார். மகேந்திரனும் அந்த ஆட்டுக்குட்டியை கொஞ்சாமல் இல்லை. ஆங்கிலத்தில் my baby, my sweetie என்று கொஞ்சினான். இவனை பார்த்தால் அந்த குட்டி என்ன நினைக்குமோ தெரியாது. ஓடி சென்று அவளது தாயின் அருகில் நின்று கொள்ளும். அவ்வாறு அது செய்யும் போதெல்லாம் கடிகாரத்தை பார்ப்பான். மாடு பிடிக்க சென்ற தந்தை வர இன்னும் நேரம் இருந்தால் வெடுக்கென்று அதனை பிடித்து கொண்டு நான் என்ன உன்னை பண்ண போறேன் என்று குட்டியை தூக்கி கொள்வான். அது மே மே என்று கத்த அவளது தாயும் மே மே என்று சத்தமிடும். வீட்டின் பின் புறத்தில் மகனுக்கு சுடுதண்ணீர் போட்டுவிட்டு அடுப்பில் விறகை தள்ளி கொண்டிருக்கும் காமாட்சியம்மா, ஏன் சாமி ஆடு கத்துது என்று மகேந்திரனை கேட்க, சும்மாதான் ஆயா என்று ஆட்டுக்குட்டியை தாயிடமே மெதுவாக விட்டு விடுவான். அப்படித்தான் இன்றும் தூக்கி வைத்திருந்தான். அவளது தாய் மே மே என்று கத்த, இந்தா நீயே வச்சுக்கோ உன் புள்ளைய வச்சுக்கோ என்று கீழே மெதுவாக இறக்கி விடாது சற்று வேகமாக தூக்கி போட்டு விட்டான். பொத்தென்று விழுந்த ஆட்டுக்குட்டியின் கழுத்து திருப்பிக் கொண்டு முறிந்து சத்தம் கேட்டது. மூச்சு பேச்சில்லாமல் ஆட்டுக்குட்டி இருக்க அதன் மூக்கின் அருகே விரல் வைத்து மூச்சு வருகிறதா என்று பார்த்தான். வரவில்லை. ஆட்டுக்குட்டி இறந்து விட்டது. ரத்தம் எங்கும் வரவில்லை. ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அவனுக்கு ரத்தம் வரப்போகிறது அவனது தந்தை அடிக்கும் அடியில். தன்னை ஒரு வருடமாக அவனது தந்தை அடிக்காமல் இருந்ததற்கான காரணம் அவன் 12ஆம் வகுப்பு படித்ததால் என்று அவனே உறுதி செய்தான். தொலைபேசி சிதறியதற்கே தசை எடுக்கும் அளவிற்கு அடி. ஒருவேளை அன்று ஆயா வராவிட்டால் உயிரை கூட அவர் எடுத்திருக்கக்கூடும் என்று நம்பினான். என்ன செய்ய, இப்போது ஒரு ஆட்டையே கொன்று விட்டேன், கண்டிப்பாக அவர் என்னை கொன்று விடுவார் என்று ஏதேதோ யோசிக்க செய்தான். எடுத்தான் பரண் மீதிருந்த எலிக்கொல்லி மருந்தை குடித்துவிட்டு அதனை இருந்த இடத்திலே வைத்துவிட்டு திண்ணையில் படுத்தான். படுத்த மறுகணம் வயிறை பிடித்தவன் தான் துடித்து கொண்டிருக்கிறான் 5 நிமிடமாய். ஆடு சத்தமில்லை, ஆட்டுக்குட்டியும் சத்தமில்லை. இவன் மட்டும் சத்தம் போட்டு கொண்டிருந்தான் அம்மா அம்மா என்று. காமாட்சி அம்மா வந்தாள். ஆடு சத்தம் கேட்கவில்லை என்ற இல்ல, பேரன் சத்தம் கேட்கிறது என்று. நல்ல வேளை அம்மா என்று அழைத்ததும் வந்தாளே. திண்ணையில் படித்திருந்த பேரனை பார்த்தாள். அவன் துடிப்பதை பார்த்தாள். என்ன சாமி பண்ணுது என்று பதபதைக்க கேட்டவளிடம் ஒரே வார்த்தையில் எலி மருந்தை குடிச்சிட்டேன் ஆயா என்று அவன் கூற, ஏன் சாமி அப்படி பண்ண என்று கதறிய காமாட்சி அம்மா மகன் சுப்பிரமணியத்தை தேடி ஓட எதிரே சுப்பிரமணியம் மாட்டை பிடித்து கொண்டு வந்தார். அழுது கொண்டு வந்த தனது தாயை பார்த்து சற்று பதட்டம் அடைந்த அவர், என்னம்மா ஆச்சு என்று கேட்க, உன் மவன் எலி மருந்தை குடிச்சிட்டாயா, சீக்கிரம் வா என்று காமாட்சி அம்மா கூற, என்ன ஆச்சு, ஏன் அவன் அப்படி செய்தான் என்றெல்லாம் அவர் கேட்கவில்லை. காமாட்சி அம்மாவிடம் மாட்டுக்கயிறை விட்டுவிட்டு வீட்டிற்கு விரைந்து ஓடினார் சுப்பிரமணியம். துடித்து கொண்டிருந்த மகனை ஒரே தூக்காக தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு ஓடினார் வீரபாண்டியின் வீட்டை நோக்கி. வீரபாண்டி வீட்டில் நல்ல வேளை 4 சக்கர வாகனம் சவாரிக்கு எங்கும் செல்லாமல் நின்று கொண்டு இருந்தது. வண்டியின் பின் இருக்கையில் மகேந்திரனை சுப்பிரமணியமும் வீரபாண்டியும் ஏற்றினர். பின் இருக்கையில் மகேந்திரனின் தலையை மடியில் வைத்து கொண்டு சுப்பிரமணியம் கதவை மூடிய பிறகு வீரபாண்டி வண்டியை எடுத்தார். வண்டி காற்றை கிழித்து கொண்டு 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுவாதி மருத்துவமனை நோக்கி சென்றது. மகன் துடிப்பதை பார்த்து கண்ணீரை தேக்கி வைத்து கொண்டிருந்த தந்தை இப்போதுதான் கேட்டார், ஏன்யா இப்படி பண்ண என்று மகனிடம். ஆட்டுக்குட்டியை தூக்கி விளையாட்டா போட்டேன்பா, செத்து போச்சு. நீ வந்து அதை பார்த்தினா என்னை அடிச்சே கொன்னுடுவியோன்னு பயந்து எலி மருந்தை குடிச்சிட்டேன்பா என்றான் மகன் தந்தையிடம் அழுது கொண்டே. ஐயோ, எவன் பேச்சோ கேட்டு உன்னை நான் அடிச்சேனே, என்னை மன்னிச்சிடுப்பா, இனி அப்பா கை கூட ஓங்க மாட்டேன் என்று சுப்பிரமணியம் தேக்கி வைத்த கண்ணீரை விடுவித்து மகனிடம் மன்னிப்பு கேட்டார். வீரபாண்டி வழியில் ஓடி வந்த ஆடுகளை ஆரன் அடித்து ஒதுக்கி கொண்டு சென்றார். கண் கலங்கிய சுப்பிரமணியத்தை பார்த்து மகன் துடித்து கத்தினான். அது அவர் அவனை வேப்பங்குச்சியில் அடிக்கும்போது துடிப்பதை அவருக்கு நினைவுபடுத்தியது. என்னை காப்பாத்திடுவேலப்பா, என்னை காப்பாத்திடுவேலப்பா என்று மீண்டும் மீண்டும் தந்தையை மகன் கேட்கையில், காப்பாத்திடுவேன்பா, பயப்படாத என்றார் தந்தை. 6 வயது வரை மகனை அவர் எப்படியெல்லாம் வளர்த்தார். முதல் பிரசவத்தில் பெற்ற பிள்ளையை தாயின் தாய் குளிப்பாட்டுகையில் குழந்தை அழுகிறது என்று ஏன் இவ்வளவு தண்ணியை சூடா ஊத்துற என்று தாயிடம் சண்டை போடும் தாயைப் போல அவரும் மகனை குளிப்பாட்டிய அவரது தாயிடம் சண்டை போட்டாரே. மடியில் போட்டு தாலாட்டு என்று அவர் பாடிய பாடலுக்கும் மகேந்திரன் அன்று தூங்கிதான் போனானே. ஊஞ்சலில் போட்டு தூங்க வைத்தால் புரண்டு கீழே விழுந்து விடுவானோ என்று பயந்து தொட்டில் கட்டினாரே. 3 வயது வரை அவர் மடியில் படுத்துதான் அவனுக்கு தூக்கமே வந்தது. அப்போது கால் மரத்து தான் போனது, வலிக்கத்தான் செய்தது. இருந்தாலும் மகேந்திரனின் முக பார்க்கையில் அதெல்லாம் எங்கு சென்றது என்று அவருக்கே தெரியாது. இன்னும் மருத்துவமனை அடைய 2 கிலோமீட்டர் தான், போகிடலாம் சீக்கிரம் என்றார் வீரபாண்டி. என்ன எப்படியாவது காப்பாத்திடுப்பா, நான் வாழணும்னு ஆசையா இருக்குப்பா என்றான். உன் மடியில தூங்கணும்னு ஆசையா இருக்குப்பா என்று மகன் தந்தையிடம் மீண்டும் மீண்டும் கூறுவது குறைந்து கொண்டே சென்றது. மருத்துவமனை நெருங்க நெருங்க மகேந்திரன் என்னை எப்படியாவது காப்பாத்து என்று சொல்ல வந்ததை பாதியிலே நிறுத்த வண்டி மருத்துவமனை முன் நின்றது. கீழே இறங்கி பின் கதவை திறந்து அண்ணா புள்ளைய தூக்குனா என்று மகேந்திரனின் காலை பிடித்து தூக்க முற்பட்டார் வீரபாண்டி. சுப்பிரமணியம் வீரபாண்டியை பார்த்தார். அவர் பார்வையில் உயிர் இல்லை. அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை. வீரபாண்டி மகேந்திரனின் காலை பிடிக்கும்போது தெரிந்துவிட்டது நாடித்துடிப்பு அடங்கிவிட்டது என்று. மகேந்திரன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அவனது தந்தையின் மடியில்.